நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தமிழ் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழோட ஸ்கூலில் வந்து ஏதோ டிராயிங் போட்டி வச்சுருக்காங்க போல். தமிழ் வந்து டிராயிங் போட்டியில் கலந்து டிராயிங் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பக்கத்தில் அங்கிட்டு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் வழியாக வந்து ஆதி நின்று ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அப்படியே ஆஃபீஸில் காட்டுறாங்க. ஆஃபீஸில் வந்து நம்ம பாரதி இருக்காங்களா, பாரதி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க. நடந்துட்டு விறுவிறுன்னு போய் ஆதியோட ரூமுக்குள்ளே திறந்து பார்க்காங்க. ஆதி வந்து அங்கே இல்லை. என்ன ஆதியை காணோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே திருப்பி அவரோட கேபினுக்கு வராங்க. வந்தோடனே லதா கேட்குறாங்க, என்னடி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க, ஆதியோட கேபினுக்கு வேறு போகிற, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லடி இன்றைக்கி வந்து நான் பாரதியை கூப்பிட போகணும், அதான் பெர்மிஷன் கேட்கலான்ட்டு போனால் ஆதி வேறு இல்லடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி இல்லையா, ஆதி இல்லைன்னா என்ன, டக்குன்னு ஃபோன் போடு, அவர் பாரதி இப்போ சாரி தமிழை பார்க்கணுன்னா உடனே ஓடி வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்கிறாங்க. ஆமாடி, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்னடி ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பாட்டில் கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வேறு வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஃப்ரெண்டை வந்து கூட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வேறு என்கிட்ட சொல்லிட்டாடி அப்படிங்கிற மாதிரி பாரதி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி விடு, எதுவுமே நினைக்காத, நீ கூப்பிடு, ஃபோன் போடு, அவர் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம லதா வந்து. சரி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து ஆதி வர்றாரான்னு பார்ப்போம், வரலைன்னா நம்ம ஃபோன் போட்டு கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க வந்து நம்ம பாரதி. அடுத்த சீனில் வந்து ஸ்கூலில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஆதி வந்து ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கார். பக்கத்தில் வந்து இன்னொரு இன்னொரு பொண்ணோட பேரண்ட் வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன சார் உங்கள் பொண்ணு இங்கே டிராயிங் காம்படிஷனில் கலந்துட்டு படம் வரையுதா அப்படிங்கிற மாதிரி அந்த பேரண்ட்டு கேட்டவுடனேயும் உடனே ஆதி வந்து ஆமாம் சார் என் பொண்ணு படம் வரைகிறா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இங்கே பார்த்தோன்னா நம்ம பாரதிக்கு வந்து துரத்தல் இருமல்லாம் வர ஆரம்பிச்சிருது. உடனே அவங்க வந்து தண்ணி எடுத்து குமிக்கிற குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம தமிழ் வந்து படம் எடு படம் வரைஞ்சி முடிஞ்சு கொண்டு வந்து ஜன்னல் வழியாக வந்து நம்ம ஆதி காட்டுறாங்க. அந்த படத்தில் பார்த்தா அவங்க அப்பா இறந்துட்டார்ல, அதாவது வாசு, வாசுவோட ஃபோட்டோ மேலே இருக்குது. அது கீழே வந்து அவங்க தாத்தா பாட்டி துரை எல்லாருமே இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. ஆனால் நம்ம கூட ஒரு பாரதி பக்கத்தில் வந்து ஒரு ஆள் நிற்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம தமிழ் வந்து ஆதியை நினச்சி தான் வரைஞ்சிருக்கணும். அதை அப்படியே காட்டுறாங்க. அதை வந்து நம்ம ஆதி வந்து பார்த்து ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.